ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். ஹனுமத் ஜெயந்தி, ஹனுமர் ஜெயந்தி, ஆஞ்சநேயர் ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர் ஜெயந்தியை, ஆஞ்சநேயர் வரலாறை பற்றிய இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர் வந்து ஆஞ்சநேயர். மார்கழி மாதத்தினுடைய சிறப்புகள், விழாக்கள், பண்டிகைகள், கொண்டாட்டங்கள், வழிபடும் நாட்கள்னு சொல்லக்கூடிய நிறைய நாளில் வந்து ஹனுமத் ஜெயந்தியும் ஒன்று. ஹனுமத் ஜெயந்தியை வணங்கி வழிபட்டு கொண்டாடுறோம் அப்படின்னா, அந்த வணங்கி வழிபட்டதனுடைய பலனாக சனீஸ்வர பகவானால் வரக்கூடிய பாதிப்புகள் ஆஞ்சநேய பெருமானை வழிபட நமக்கு வந்து குறையக்கூடிய அமைப்பு, பாதிப்பிலிருந்து விடுபடலாம். அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி, கண்டச்சனி, அஷ்டமச்சனின்னு சொல்லிட்டு எந்த வகையில் சனீஸ்வர பகவானின் பிடியில் அகப்பட்டு துன்பத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறவர்கள் எல்லோரும் ஆஞ்சநேயர் ஜெயந்தியை விசேஷமாக கொண்டாடணும். அதனால் சனீஸ்வர பகவான் திருப்தி அடைந்து அவருடைய பிடி தளரும். அதோட முடிஞ்சிடுச்சா அப்படின்னா அதோட இல்லை, நீங்கள் நினைத்த காரியம் கைகூடும், வெற்றியாகும், அனைத்து துன்பங்களும் விலகும், குடும்பத்தில் இன்பம் பெருகும், எந்த இன்னலையும், அதாவது எவ்வளோ தூரத்துக்கு வரக்கூடிய சங்கடங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் கிடைக்கும், அறிவு பெருகும், பலம் அதிகமாகும், பலம் கூடும், புகழ் கிடைக்கும், ஆரோக்கியம் மேம்படும், செய்யக்கூடிய செயலின் நுட்பங்கள், அந்த நுணுக்கம் தெரியும், திறன் மேம்படும், வாக்கு வன்மை கிடைக்கும். நாம் சொல்லக்கூடிய சொல் பணிவாகவும் நல்லதாகவும் அறிவுபூர்வமாகவும் பிறர் குறை சொல்ல முடியாத அளவுக்கும், நம் சொல்லக்கூடிய சொல்லுக்கு வேறு ஒரு சொல் இல்லாமலும் மேன்மையான சொல்லாக, அந்த சொல்லாடலாக, அந்த நாம் பேசக்கூடிய பேச்சுக்கு வந்து ஒரு மரியாதை கிடைக்கும், வாக்கு வன்மை கிடைக்கும், ஆன்ம பலம் பெருகும். இவ்வளோ பலன்களையும் தரக்கூடிய ஆஞ்சநேயருடைய ஜெயந்தி மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்தில் ஒவ்வொரு வருடமும் இருக்கும். அப்போ ஆஞ்சநேயருக்குன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அவர் விரும்பி ரொம்ப ஆர்வமாக ஆவலாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே இந்த வழிபாடு, வெற்றிலை மாலை வழிபாடு, வடை மாலை சாற்றி வழிபடுறது, வெண்ணெய் சாற்றி வழிபடுவது, பழமாலைகள் அல்லது பழங்கள் இதெல்லாம் வந்து நிறையா வந்து நாம் வந்து அவருக்கு நெய்வேத்தியமாக கொடுத்து அவரை வணங்கி நம்முடைய குறைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லி பிரார்த்திக்கும் பொழுது அதை எதிர்கொள்ளக்கூடிய மனோபலத்தை கண்டிப்பாக கொடுப்பார். எப்படிங்க இந்த பலத்தை வந்து அவர் பெற்றார்? அவர் வந்து எப்படி நம்மளுக்கு வந்து இந்த பலத்தை வந்து கொடுப்பார்? பொதுவாக புராணம், இதிகாசம், அறநூல்கள், பக்தி இலக்கியம், தர்மசாஸ்திரம்னு சொல்லிட்டு எந்தெந்த வகையில் சொல்லக்கூடிய அறநூல்கள் எல்லாம் வந்து நம்மை பண்படுத்த வேண்டி அருளப்பட்டவை. அது என்ன பண்படுத்த வேண்டி? நம்முடைய மனம் செழுமையாக இருக்கணும். ஒரு நிலத்தை பண்படுத்தினாதான் பயிர் செய்ய முடியும். உழவு செஞ்சாதான் பயிர் செய்ய முடியும். உழவு செய்யலைன்னா பயிர் செய்ய முடியாதா அப்படின்னா போட்ட விதைகள் வீணாக போயிடும். முளைக்கிறது ரொம்ப கம்மி, குறைந்தபட்சம் தான். நம்ம வந்து எவ்வளோ விதைக்கிறோமோ அதில் வந்து ஒரு பத்து சதவீதம் தான் முளைக்கும். இதை வந்து நமக்கும் நம்ம மனசுக்கும் பொருத்தி பார்த்துக்கலாம். ஹனுமன் குரங்கு வடிவத்தில் தான் பிறந்தார், குரங்கு வடிவத்தில் தான் இருக்கார், இருப்பார். ஏன் இந்த வடிவம்? இந்த வடிவத்திற்கு இந்த அளவுக்கு பலமும் சக்தியும் எப்படி கிடைச்சது? குரங்கோட இயற்கை குணம் வந்து நிலையற்ற தன்மை, எங்கேயும் ஒரு இடத்துல நிற்காது, எல்லாத்தையும் கலைச்சிரும். அதுக்கு தேவைப்படுதோ தேவைப்படலையோ எந்த வகையில் பார்த்தாலும் குரங்கு வந்து கலைச்சிரும், எல்லாத்தையும் அழிக்கும். அதுக்கு தேவைப்படுது அப்படின்னாலும் சரிதான், தேவைப்படலாலும் சரிதான், சிறப்பு தெரியாமல், அதனுடைய சிறப்பு தெரியாமல் அதை அழிச்சிடும். யாருக்கும் பயன்படாதவாறு அதை செஞ்சிடும். இதுதான் அந்த குரங்கோட குணம், மனம் ரெண்டுமே. குரங்கோட குணமும் மனமும் அது உயர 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 போய்கிட்டே இருக்கும். ஏன் போகிறோம், எதுக்கு போகிறோம், என்ன இருக்குது தெரியாது, போய்கிட்டே இருக்கும். அதற்கு உண்மை பொய் எதுவுமே வந்து அதுக்கு தெரியாது. அதனால தான் அதுக்கு பயம் இல்லை. உயரத்துக்கு போயிட்டு உயரத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய போதை, ஒரு உன்மத்த நிலையில் வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப வேகமாக ஆடும். அந்த ஆட்டம் ரொம்ப பலமாக இருக்கக்குள்ள அது எங்கே நிற்கிதோ அந்த நிற்கிற இடம் பூரா வந்து அழிஞ்சிடும்.
இதுதான் குரங்கோட இயற்கை குணம். இப்படி மனம் கொண்ட குரங்கு சரியான ஒரு வழிகாட்டி ஒருவர் கிடைச்சிட்டாரு அப்படின்னா, அவரையே சரணடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அளப்பரிய சக்தி பலம் வெளிப்படும். அவங்ககிட்ட இருக்கிற சக்தியே அவங்களுக்கு அளப்பரிய அளவில் வந்து வெளிப்படுது. இது ரொம்ப ஈஸியாக சாதாரணமாக எளிமையாக இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைக்கலாம். ஆனால் இது ரொம்ப கஷ்டம். மனசை வந்து அடக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால தான் வந்து மனதை அடக்கி தன்னுடைய பலத்தை வெளிக்கொண்டாந்தவர் வந்து ஆஞ்சநேய பெருமான். ஒருவரை சரணடைகிறது அப்படிங்கிறது வந்து ஈஸி இல்லை அப்படின்னு சொன்னோம், எளிமையான விஷயம் கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா நம்மளோட மனசு வந்து ஒருத்தங்களை சரணடைகிற மாதிரி வந்து நடிக்கும், நம்மளை ஏமாற்றும். நாம் கொஞ்சம் ஏமாறும் பொழுது நம்முடைய கர்ம வினையுடைய பயனாக நமக்கு யார் வழிகாட்டியாக இருந்தாங்களோ அவங்களையே கீழே தள்ளிட்டு கொக்கரிக்கும், குதிக்கும். கொக்கரிக்கிறது அப்படிங்கிறது வந்து மாரில் தட்டிக்கிறது. ஹனுமன் வந்து இதை கடந்து வந்துட்டார், இந்த நிலையை கடந்து வந்துட்டார். ஏன் கடந்து வந்தார், எப்படி கடந்து வந்தார், எதனால் வந்து இவரோட சக்தியும் பலமும் வெளிப்பட்டது, அதற்கான காரண காரியங்களை வந்து பார்க்கலாம். இந்த போராட்ட மனநிலையை கடந்து நாமும் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி பெற அவரை வணங்கி வழிகாட்டியாக ஏற்றுக்குவோம். அவர்கிட்டயே அதை வேண்டணும். அதுதான் ஜபம், அதுதான் தியானம். பூஜித்தும் ஜபம் செஞ்சும் தியானம் பண்ணியும் அவருடைய அருளை நாம் வேண்டக்குள்ள அந்த அருள் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து ஹனுமன் தருவார். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.